இந்தியாவில் நம்ம சங்கருக்கு ஈடாக கருதப்படும் பிரம்மாண்ட இயக்குனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜமௌலி தாங்க. இவர் ஸ்டூடெண்ட் நம்பர் 1 சத்ரபதி போன்ற படத்தை இயக்கினாலும் 2009 ரிலீஸ் ஆன மகதீரா படத்தை இயக்கியதன் மூலமா தெலுங்கு மற்றும் தமிழ்ல பிரபலமானாருங்க. பிரபலமான ஹீரோக்களோட கால் ஷீட்டுக்காக வெயிட் பண்ண காலகட்டத்தில் என்னால் ஒரு ஈயை வச்சு கூட படம் எடுக்க முடியும்னு சொல்லி படம் எடுக்க ஆரம்பிச்சாருங்க. ஆனால் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில எல்லாரும் இதெல்லாம் ஒரு கதையா, ஈ எப்படி ரிவெஞ்ச் எடுக்கும்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. ஆனா ராஜமௌலி என்னால ஈயை வச்சு கூட அந்த படத்தை சிறப்பாக இயக்க முடியும்னு சொல்லி இயக்கி அந்த படம் மெகா ஹிட் படமாவும் ஆயிடுச்சுங்க. 2015 ரிலீஸ் ஆன மெகா ஹிட் மூவியான பாகுபலி இவரோட எல்லா ரெக்கார்ட்ஸையும் முறியடிச்சிருச்சுங்க. இவரோட இந்த படத்தை ஒவ்வொரு சீனும் பார்த்து பார்த்து எடுத்திருக்காராமங்க. இதுல முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கட்டப்பா ஏன் பாகுபலியை கொன்னாங்கிற விஷயம் ராஜமௌலிக்கே தெரியாதாமங்க. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து பாகுபலி 2 படத்தை இன்னும் பிரம்மாண்டமா எடுக்கலான்னு முடிவு பண்ணி அதிக பொருட்செலவோட எடுத்திருக்காருங்க. இதுல ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ்க்கு மட்டுமே சுமார் 100 கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்காருங்க. பாகுபலி 1 விட பாகுபலி 2 இன்னும் பிரம்மாண்டமா காட்டியிருக்காருங்க. இந்த பாகுபலி படத்துக்காக ராஜமௌலி 26 கோடி சம்பளமா வாங்கியிருக்காருங்க. இவரோட இந்த பாகுபலி 2 படம் முதல் நாளையே 100 கோடி வசூல் பண்ணி சாதனை படைச்சிருக்குங்க. மேலும் இந்த படம் அதிக வசூல்ல குவிக்கும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.